Hare Krishna.
Hare Krishna. பரம ஜெயதே ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் ஸ்ரீல குருதேவ். Srimad Bhagavatam தசமஸ்கந்தம் பத்தாவது ஸ்கந்தத்தில் கிருஷ்ண பலராம் உஜ்ஜைன் மத்திய பிரதேசத்தில் குருகுலம் போகிறாங்க. அங்கே குருவுக்கு சேவை பண்ணுறதை பற்றி பார்க்கலாம். கிருஷ்ண பலராம் இருவரும் கல்வி பயில ஆசிரமத்துக்கு வந்ததுலேருந்து அந்த வனத்தில் இருந்த மரங்கள் கனிகளை தான் சுமந்து இருக்குது. கொடிகளில் இலைகளை காட்டிலும் மலர்கள் தான் ஜாஸ்தி. மிருகங்களும் பறவைகளும் ஒன்று கூடி தொல்லை செய்யாமல் அமைதியாக அடக்கமாக இருக்குது. மான்கள் ஆசிரமத்து நெல் இருக்க நெல் குவியல் அதை கூட முகர்ந்து பார்க்காது. குரங்குகள் கனிகளை தொடாது. வனவிலங்குகளோ பெருமளவில் பூக்கள், கனிகள், கிழங்குகள், தேன் இதுகளையெல்லாம் சேகரித்து குரு மாதாட்ட வந்து தரும். கிருஷ்ண பலராம் பிச்சைக்கு போனாலே இந்த பிராணிகளே பைகளை நிரப்பி அனுப்பிடும். இதனால் மற்ற மாணவர்கள் பிச்சை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் போச்சு. குருவாக ரெண்டு பேரையும் அவர் குருவாக பார்த்து சாப்பிட சொன்னாதான் அவங்களுக்கு சாப்பிட்ற நினப்பே வரும். ரெண்டு பேரும் குரு சேவையின் உருவங்களாக இருந்தாங்க. குரு பத்தினியுடைய சௌகரியங்களையும் நல்லபடியாக கவனிச்சுக்கிட்டாங்க. ஆசிரமத்துக்கு தேவையானதுகளை இவங்க தான் சேகரித்தாங்க போட்டி போட்டு. யாரு? கிருஷ்ணனும் பலராமனும். கோசாலையிலையும் சரி, கோசேவை எங்களுடைய பிறப்பு உரிமை அப்படின்னு சொல்லி மொத ஆளாக நிற்பாங்க. கூட படிக்கிறவங்களுக்கு கூட முன்னேற்பாடாக என்னென்ன தேவையோ அத்தனையும் ராத்திரியே செய்து வச்சிருவாங்க. கிருஷ்ண பலராம் சிரமப்படக்கூடாதுன்னு ஆசைப்படுறாங்க மற்ற மாணவர்கள். ஆனால் அப்படி இவங்க இருக்கலை.
முந்தி முந்தி எல்லாம் செய்தாங்க. ஒரு மாணவன் மாட்டு கொட்டிலையோ ஆசிரமத்தையோ சுத்தம் பண்ணலான்னு போயாச்சுன்னா, காத்தால போனால் அது ஏற்கனவே சுத்தம் பண்ணப்பட்டு இருக்கும். எந்த வேலைனாலும் கிருஷ்ண பலராம் முதல்ல செய்து வச்சுருப்பாங்க. தடுத்தா நீங்களாம் எங்களோட மூத்தவங்க, அதனால் எங்களுடைய சேவைக்கு உரியவங்க நீங்கள் தான் சொல்லி கிருஷ்ண பலராம் அவங்க வாயை அடைச்சிருவாங்க. பலராம் அவங்க கிட்ட படிப்பை விட சேவையில தான் ஆசீர்வாதம் ஜாஸ்தி அப்படின்னு சொல்வார். பசுக்கள் இவங்களையெல்லாம் இந்த கிருஷ்ண பலராமன் ரொம்ப விரும்புது. ஒரு நாள் ஒரு அந்தன மாணவன் சுதாமான்னு பேரு, அவன் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் கிருஷ்ணன்ட்ட பழகுறான். குரு மாதாட்ட வந்து அம்மா ஏதாவது சேவை இருக்கான்னு கேட்டான். அப்போது அந்த பக்கமாக கொஞ்சம் மறைவான இடத்துல கிருஷ்ண பலராம் நின்றுட்டு இருந்தாங்க. அது குரு பத்தினிக்கு தெரியாது. அவங்க ஒரு அந்த பக்கமாக ஏதோ ஒரு சேவையில் இருக்கிறாங்க. இந்த பையன் இப்படி வந்து கேட்குறான், அம்மா ஏதாவது சேவை இருக்கான்னு. அந்த அம்மா சொன்னாங்க, காஞ்ச விறகு காலியாகி போச்சு, மழை காலமாக வேற இருக்குது, யாரையாவது ஒருத்தரை துணைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு கொஞ்சம் காஞ்ச விறகு கொண்டு வா, நாம் அதை வச்சு சமாளிச்சுக்கலாம், ஈர விறகுன்னா கஷ்டம் அப்படின்னு சொன்னான். நாங்கள் போதுமான அளவு கொண்டு வரோம் அப்படின்னு ஒரு சத்தம் கேட்குது. கிருஷ்ணர் அங்கேருந்து குரல் கொடுக்குறார். சுதாமா கூட கிளம்புறார். இந்த சுதாமா கண்ணன் மேலே ஒரு தனி பிரியம். கண்ணனுக்கு குருகுலத்தில் முடிய ரொம்ப இறுக்கமாக குடுமி மாதிரி போட்டு விட்டுருப்பாங்க. இவன் தான் கொஞ்சம் அதை தளர்த்தி விட்டு பக்க கொண்ட மாதிரி கட்டி விடுவான். அங்கங்கே மரப்பொந்துகளில் கண்ணனுக்கு அலங்கார முத்துகளெல்லாம் சேகரித்து வச்சுருப்பான். இப்படி ஒரு நண்பனாக அவன் மாறுறான். இப்போ விறகு பிறக்க போகிறாங்க ரெண்டு பேரும். தற்செயலாக மேகம் சூழுது, சூரியன் மறையிற நேரம் ஆச்சுது. இன்னும் ரெண்டு பேரும் வர காணோம். அப்போ குரு பத்னி கணவருக்கு தகவல் அனுப்புகிறா. சில மாணவர்கள் தேடி பார்க்கவும் போனாங்க, ஒன்றும் தெரியல. குரல் கொடுத்து பார்த்தாங்க, பதில் இல்லை. அடுத்து பெரிய மழை வர ஆரம்பிச்சது. ராத்திரி ஆச்சுது, இருட்டாச்சுது. அந்த திருவடிகள் காட்டில் எங்கே தெரியுதோ, பேய் காற்று அடிக்குது, தீபத்தை எடுத்துகிட்டு போனாலும் அணைஞ்சு போயிடும். இப்படி அவள் பயத்தோட பலராமனை பார்க்க, பலராம் சொல்றார், சுதாமா பற்றியோ கிருஷ்ணனை பற்றியோ பயம் வேண்டாம், கிருஷ்ணனோட இருக்கிறவங்களுக்கு எந்த தீமையும் அண்டாது அப்படின்னு சொல்றார். மழை வந்து வழுக்குது, மட் ஜாஸ்தி ஆகுது. மற்ற பிள்ளைகளோட மாணவர்களோட சாந்திபனி ஆஸ் அந்த ஆசிரியர் ஆசிரம வாசல்லே காத்திருக்கிறார். அவ்வப்போது கைகளை குவிச்சு கிருஷ்ணா கிருஷ்ணச்சந்திரா, அதாவது வாய்க்கு நேராக கையை குவிச்சுட்டு அப்படி குரல் கொடுக்கிறார், கிருஷ்ணா கிருஷ்ணச்சந்திரான்னு சொல்லி. ஆனால் பதில் இல்லை. மாணவர்கள் நன்மைக்காக பிரார்த்திக்கிறார். அப்போ பலராம், கிருஷ்ணனுக்கு எந்த கேடும் வராது, நீங்கள்லாம் ஓய்வெடுங்க, விடிஞ்ச பிறகு கொஞ்சம் வெளிச்சம் வரட்டும், எல்லாருமா போய் தே தேடி போகலாம் அப்படின்னு சொல்றார். குரு பத்தினி கிருஷ்ணனை இப்படி வனத்துக்கு அனுப்பிட்டேனேன்னு சொல்லி புலம்புறா. தனியாக காட்டுக்குள்ள தேடி செல்ல இருந்த அந்த அம்மாவை பலராம் தடுத்துட்டார். மழை காலத்துல காஞ்ச விறகுகள் கிடைக்கிறது கஷ்டம்தான். அதனால கிருஷ்ண கிருஷ்ணனும் சுதாமாவும் கொஞ்ச தூரம் தள்ளியே போயிட்டாங்க. சுற்றி எழும் மேகங்களை பார்த்த சுதாமா, கிருஷ்ணா பெரிய மழை வரப்போது போல இருக்கே, இருக்கிறத விறகுகளோட திரும்புவோமான்னு கேட்டான். ஆனால் பாதை தெரியல, இருட்டாயிருச்சா பாதை தெரியல. நனைஞ்ச உடம்போட அவங்க ஒரு பெரிய மரத்தடியில் நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாருக்கும் தன்னை அடைய பாதை காட்டுகிற பகவான் அன்னைக்கு பாதை தெரியாம ஒரு மரப்பொந்தை ஒட்டி நிற்கிறார். ஜீவர்கள் பிறப்பு இறப்புங்கிற காட்டில் அலைஞ்சு திரியிறாங்க. ஆனால் கிருஷ்ணரோ குரு சேவைக்காக இந்த சிரமத்தை தாங்குறார். ஒரு பெரிய மரத்தின் வேர்ல கிருஷ்ணனும் சுதாமாவும் ஒருத்தர் ஒருத்தர் ஒட்டிக்கிட்டு ஒதுங்கி ஒடுங்கி உட்கார்ந்துருக்கிறாங்க. இப்படியாக ராத்திரி பூரா கழிஞ்சது. மழை நின்றுட்டுது. குருதேவர் மாணவர்களோட இவங்களை தேடி புறப்படுறார். கிருஷ்ணனும் சுதாமாவும் ஆசிரமத்துக்கு அங்கிருந்து திரும்புறாங்க. கிருஷ்ணா கிருஷ்ணச்சந்திரான்னு சொல்லி பயமும் கவலையும் கொண்ட குரல்ல குருதேவர் கூப்பிட, இதோ உங்க பாதங்களை வணங்குறேன்னு தூரத்துலேருந்து கிருஷ்ணன் குரல் கொடுக்குறான். அவங்க கிட்ட வந்து தரையில விழுந்து வணங்குறாங்க. அதுக்கு முன்னாடியே குருதேவர் கீழே உட்கார்ந்துட்டார். மண்டிட்டு அவங்கள கைகளால பிடிச்சு மார்போட அணைச்சிக்கிறார். குரு சொன்னார், கிருஷ்ணச்சந்திரா, ஒவ்வொருத்தனுக்கும் உடம்பு ரொம்ப முக்கியம். உன்னுடைய சரீரமும் புவன மோகனம். எனக்காக உன் உட உன் உடம்ப வந்து சங்கடத்துல போட்ட, ராத்திரி பூரா காட்டுல நனைஞ்சிருக்கீங்க. நான் ஒரு ஏழை பிராமணன், உங்களுக்கு நான் என்ன தர முடியும்? ஆசீத ஆசீர்வாதம் தான் தர முடியும். உங்க ரெண்டு பேருக்கும் எல்லா வித்தைகளும் நித்தியமா இருக்கும்படி ஆசி வழங்குறேன்னு சொல்லி தழுதழுத்து சொல்றார். அடுத்து அவங்க ஆசிரமத்துக்கு திரும்புறாங்க. வாழ்க்கையிலே முத முறையா சாந்திபனி முனிவர் மற்றும் அவருடைய சீடர்கள் காத்தால செய்கிற ஸ்நானம், சந்தியாவந்தனம் இதையெல்லாம் நேரம் தாண்டி செய்ய வேண்டியதாச்சுது. கிருஷ்ண பலராம் ஆசிரமத்துக்கு படிக்க வந்து இப்போ அறுபத்தி நான்கு நாட்கள் ஆகுது. ஒரு கலை மட்டும்தான் பாக்கி, அதோட இன்று பூர்த்தி. ராமனும் கிருஷ்ணனும் இனி போயிடுவாங்க அப்படிங்கிற நினப்பு குருவுக்கும் குரு பத்தினிக்கும் வேதனையை தருது. அவந்தியில இருக்கிற ராஜமாதா ராஜாதி சாந்திபனி மூலமாக தகவல் தெரிஞ்சுக்கிட்டா கிருஷ்ண பலராம் வரப்போகிறாங்கன்னு. கல்வி பூர்த்தியாகி தன்னுடைய சகோதரர் வசுதேவருடைய உலகமே வணங்கக்கூடிய பிள்ளைங்க இனி அரண்மனைக்கு வருவாங்கன்னு சொல்லி அவளும் அங்கே முன்னேற்பாடுகளை செய்கிறா. இந்த மாதிரி கிருஷ்ண பலராம முதன் முதலாக உபச்சாரம் செய்த பாக்கியம் அவந்தி நகருக்கு கிடைக்க போகுது. அவ அந்த ராஜாதி தேவி கிருஷ்ண பலராமுக்காக ஆடைகள், ஆபரணங்கள், கஞ்சுகம், ரத்தின தண்டம், உடல் அழுக்கு போகிறதுக்கு குளிப்பாட்டுறதுக்கு பொடி, ஸ்நான பொடி, எண்ணெய், அங்கப்பூச்சு, மாலை, இப்படி எல்லாமே தயார் பண்ணுறா. அவளுடைய மகா மித்ரவிந்தா, அவளும் கூட மாட அம்மாவுக்கு உதவியாக இருந்தா. ஓடியாடி வேலை செய்தா. புவனசுந்தரனுடைய வருகைக்காக அவ ரொம்ப காத்திருக்கிறா. ஆசிரமத்தில் என்ன நடக்குன்னா, காலை காத்தால அடுத்த நாள் காத்தால பல் துலக்கிறதுக்கு சுதாமா அத்தி கிளையுடைய ஒரு குச்சி கொண்டு வந்தான். குரு பத்தினி யவ சுரணம் சூரணம் அப்படின்னு சொல்லி ஒரு பவுடர் குளிக்கிறதுக்காக தயார் பண்ணிட்டு வெந்நீர் தயார் பண்ணி வச்சிருக்கா. கிருஷ்ண பலராம் இடுப்புல மவுஞ்சின்னு சொல்லி ஒரு புல்லால கட்டப்பட்டிருக்கும். அது மாணவர்களுக்கு படிக்கிற காலத்துல கட்டியிருப்பாங்க. அதோடைய முடிச்சு வந்து பிரம்மச்சரிய நரம்புகளுக்கு பொருத்தமானது. இந்த மவுஞ்சி புல் கட்டு இடுப்புல கட்டப்பட்டிருக்கு. அதை வேத மந்திரம் ஓதி குருநாதர் ஓதி தேவ அர்ச்சனை இதுக்கெல்லாம் பண்றார். அப்போ அந்த கட்டு வந்து எடுத்து விடப்படுது. சகசிரதாரையால் நீராடி அந்த இடுப்பு கயிறை விளக்குறாங்க. இது இப்படியாக கல்வியை முடித்த சடங்கு ஆரம்பமாகுது. ஆசிரம் பூராமும் கோமயம் பூசப்பட்டது. கோமயம்ங்கிறது சாணம், மாடு சாணம் போடும்போது வெள்ளை துணியில் அதை பிடிக்கணும். பிடிச்சிட்டு அதை இறுக்கி பிழிஞ்சா ஒரு திரவம் வரும். அதுக்கு ரொம்ப சக்தி அதிகம். அந்த திரவத்தை சேகரிப்பாங்க. சாணத்தை வந்து காய போட்டுட்டு அதை கொஞ்சம் சாம்பலாக்கிட்டு அரைகுறையாக சாம்பலாக்கி இந்த திரவத்திலே திரும்ப போட்டு பிசைவாங்க. இப்படி திரும்ப திரும்ப செய்யப்படுறது அது. அந்த மாதிரி பொதுவாக சாணத்தில் வீட்டு சுவர் இருந்ததுன்னா இடி மின்னல் தாக்காது. ஆசிரம் பூரா அதை பூசுகிறாங்க, அலங்காரம் பண்ணுறாங்க. தானே மலர்ந்த மலர் கொத்துகளை தொங்க விட்டாங்க. வண்டுகள், மயில்கள், பறவைகளுடைய ஒளி அங்கே என்ன பண்ணுதுன்னா சாம்ராஜ்யங்களில் இல்லாத ஒரு தோரணையை ஆசிரமத்தில் உண்டு பண்ணுது. சிவபெருமானுக்கு பாலாபிஷேகம் நடந்தது. சங்கு ஒளி முழங்குது.
இப்படியாக ஆசிரமத்தில் நடந்துகிட்டு இருக்கு. இங்கே அவந்தியுடைய அலங்காரத்தை பார்த்தா அமராவதி கூட இப்படி இருக்காது அப்படிங்கிற மாதிரி ராஜமாதா ஏற்பாடு பண்ணுறா. நகர செல்வந்தர்கள் அத்தனை பேரும் எண்ணற்ற எண்ணிக்கையில் கூடியிருந்து ஆளாளுக்கு ரத்தின தட்டுகளோட அதில் பரிசு பொருட்களோட காத்து நிற்கிறாங்க. கிருஷ்ண பலராம் கிட்ட தினமும் சூரிய பகவானுக்கு அர்க்கியம் பண்ணுங்க, பிராமணர்கள் பசுக்களை விருந்தினர்களை காப்பாத்துங்க, அவங்களுக்கு எப்பவும் மரியாதை கொடுங்க, என்னுடைய நல்ல குணங்களை ஏற்றுக்கங்க, என்கிட்ட இருந்த குற்றம் குறைகளை ஏற்றுக்க வேண்டாம். இப்படி குரு வந்து அவங்க தலை மேலே கை வச்சு உங்கள் உங்கள் ரெண்டு பேருக்கும் மங்களம் உண்டாகட்டும்னு ஆசீர்வாதம் பண்ணார். அப்போ குரு பாதங்களை விழுந்து வணங்கினாங்க கிருஷ்ண பலராம். எழுந்திருக்கும் போது ரெண்டு பேருடைய நெற்றி, புருவம், மூக்கு நுனியில மண் அழகுபடுத்துது. அவங்க குருநாதர்கிட்ட மாணவர்கள் எப்பவுமே குருவின் பாதங்கள்ல நீங்காத கடன் பட்டவங்க, நீங்க அன்போட ஆதரவோட ஜொலிக்கும் ஞான பிரகாசத்தை எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தீங்க. நாங்கள் இந்த பாதங்கள்ல ஜென்மந்தோறும் தொண்டர்களாக இருப்போம். உங்க பாதங்களின் ஆணையை கடைப்பிடிக்க காத்திருக்கிறோம். நாங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. குருவுக்கு நெஞ்சம் நிறைஞ்சு போச்சு. இந்த ஏழை பிராமணனுக்கு குருங்கிற கௌரவத்தை தந்தீங்களே, இது போதாதா? உங்கள் சேவையில் அது அந்த ஒரு சேவையிலேயே என்னை திருப்தி அடைய செய்தீங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போ கிருஷ்ணர், நாங்கள் ஏதேனும் ஒரு சிறு சேவை செய்ய எங்களுக்கு பாக்கியம் கொடுங்க அப்படிங்கிறாங்க. இப்போ பிராமணன்னாலே திருப்தியோட இருக்கிறவன் தான் பிராமணன். சாந்திபனி முனிவர் இது வரைக்கும் எந்த மாணவன்கிட்டையும் கல்விக்காக குரு தட்சணை கேட்டதே இல்லை. யாராவது கண்டிப்பாக தரணுங்கிற மாதிரி வலியுறுத்துனா வேண்டி கேட்டால் தளர்ந்த குரல்ல ரெண்டு மலர் கொண்டு வாங்க, கொஞ்சம் கனிகள் கொண்டு வாங்க, பூஜைக்கு ஆகும் அப்படின்னு சொல்வார். இவருடைய தியாகம், தவம், ஞானம் இதுகள் தான் பகவானையே இவருக்கு சீடன் ஆகணுங்கிற ஆசையை உண்டு பண்ணிச்சது. குருதட்சணை தராம திரும்ப மாட்டோம் அப்படிங்கிறதுல கிருஷ்ண பலராம் உறுதியா இருக்கிறத பார்த்து ரெண்டு நொடிகள் யோசிக்கிறார். அப்புறம் குரு மாதாவை கேட்குறேன் அப்படின்னு சொல்லி உள்ள போறார். அத்தனை பேருடைய காதுகளும் காத்து கிடக்குது, என்ன தட்சணை, என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி. அப்போ குரு பத்தினிகிட்ட போய் அவர் கேட்குறார், மூ உலகத்திலையும் இவங்களால தர முடியாதுன்னு எதுவும் இருக்காது, நீ கூச்சப்படாம கேட்கலாம் அப்படின்னு சொன்னார். குரு பத்தினி சொல், ராத்திரி பூரா தூங்கலை, வேதனை அவளுக்கு. தன்னுடைய வாழ்வில் அன்புக்கு இனி ஆதாரம் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி ஏங்குனான். கிருஷ்ண பலராம் இது வரைக்கும் ஆசிரமத்தில் இருந்தாங்க, இப்போ கிளம்ப போகிறாங்க. இது அவளுக்கு தாங்க முடியல. அவளுக்குன்னு ஒரே ஒரு பையன் இருந்தான், ஒரு பிள்ளை.
அவனையும் பிரபாச சமுத்திரம் கொண்டு போயிருச்சு. அவனே இல்லாத போது யாருக்காக நான் இருக்கணும் அப்படின்னு ஒரு வருத்தம் அவளுக்கு இருக்கு. இந்த நிலைமையில தான் கிருஷ்ண பலராம் வந்தாங்க. இவங்களும் இப்போ கிளம்புறாங்க. இதை பற்றி குருநாதர் அவகிட்ட கேள்வி அவ அவகிட்ட கேட்டுட்டு கிருஷ்ண பலராம்கிட்ட வந்து சொல்றார். கடல்ல உயரமான அலைகளால் என் மகன் காணாமல் போனான், எனக்கு கோத்திரமே முடிஞ்சு போச்சு, இனி நாங்கள் எதை விரும்புறது, இதுதான் எனக்கும் என் வீட்டுக்காரிக்கும் உள்ள நினப்புன்னு சொன்னார். நாங்கள் உங்கள் புதல்வனை உங்களுடைய திருவடியில் கொண்டு வந்து சேர்ப்போம் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் குருவை வணங்கி ஆசி பெற்று அரை வினாடி கூட தயங்காம கிருஷ்ணனும் பலராமனும் தேரில் அமர்ந்து கிளம்புறாங்க. ஹரே கிருஷ்ணா.